வணக்கம். தமிழ்நாடு குமரி மின்னல் மின்னல் ஆசான். இப்போ போன வாட்டி ஒரு பிடிமுறைக்கு நம்ம ஒரு போட்டிருந்தோம். இந்த வாட்டி நம்ம அதுக்கு மாற்று வழி என்ன அங்கிறத நம்ம வந்து காட்டுறோம். அதையும் பாருங்கள். அது கழுத்தை பிடிச்சி தூக்கி அடிச்சே போன வாட்டி போட்டிருந்தோம். இந்த ட்ரிப்பு அது இல்லை. அதுக்கு நம்ம என்னென்ன செய்வோங்கிறது தான் இப்படி மாற்றங்களை நம்ம கொண்டு வந்துட்டுருக்கோம். பாருங்கள், பார்த்து நம்ம பிடிச்சிட்டா நம்ம தூக்கி அடிச்சிட்டாங்கிற ஓகே, சரியா? நம்மளை தூக்கவே கூடாது, நம்மளை தூக்கி அடிக்கக்கூடாதுங்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு பண்ணியிருக்கோம். இதெல்லாமே குஸ்தியில் உள்ளதான். இது எங்களுடைய ஆசானுடைய மிகப்பெரிய விஷயங்கள் இதெல்லாம். இதை பாருங்கள், பார்த்து நீங்கள் வந்து கரெக்ட் பண்ணுங்கள். இதை பார்க்குறதுக்கு ரொம்ப ஒன்றுமே இல்லாத மாதிரி இருந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் நிறைய விஷயங்கள் உள்ள இருக்குது. அது வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. செய்து காட்டுவாங்க. சரியா? அது எதுவுமே ஒரு வாட்டி தான் பண்ண முடியும் எல்லாமே. நீங்கள் பார்த்து கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. சரியா? இப்போ இவங்க வந்து செய்வாங்க. போன வாட்டி போன முறை உள்ள எப்படின்னா அவங்க அடித்து தூக்கி அடிக்கிற மாதிரி போட்டிருந்தோம். இந்த வாட்டி வந்து தூக்க முடியாதுங்கிற காட்டியிருக்கோம். சரியா? பண்ணுங்க. ஓகேவா? இப்போ பிடிச்சிருக்காரு. நீங்கள் வந்து அதை கம்பேர் பண்ணிங்க, அதாவது அதை ஜாயின் பண்ணிவிடுங்க. போன வாட்டி நீங்கள் பார்த்த வீடியோ அவர் தூக்கி அடிச்சிட்டாரு, அடுத்த வாட்டி பிடிக்க போகிறா, அப்போ என்ன பண்ணுறாருன்னு பாருங்கள். ஓகேவா? பார்த்து கரெக்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ பிடிச்சிட்டாரு. இப்போ அதே மாதிரி பிடிக்க போகிறாரு பாருங்கள். அவர் பிடிங்க கழுத்தை. ம் ம் அதே தான். சரியா? அப்போ பிடி கிடைக்கல. அந்த கழுத்து போன வாட்டி வந்து பிடிச்சிருந்தாரு, போன வாட்டி பிடிச்சி தூக்கி அடிச்சிட்டாரு. இந்த வாட்டி அதே முயற்சி பண்ணுறாரு, அவரால் பண்ண முடியல. ஏன் பண்ண முடியலன்னா அவருக்கு விஷயம் தெரியும். சரியா? அப்போது நமக்கும் விஷயம் தெரியும். அடுத்த பாயிண்டில் அது என்னன்னு காட்டிடுறோம் உங்களுக்கு. ஓகேவா? இப்போது நீங்கள் இதை பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. செய்வாங்க பாருங்கள். ஒரு வாட்டி பிடி ரெண்டு பிடியுமே அவுட் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டில் ஒரு பிடியில் தூக்கி போட்டார், விட்டுரு. ஃபஸ்ட்டில் ஒரு பிடியில் தூக்கி போட்டார். இப்போ செகண்டில் வந்து ரெண்டு பிடிக்குமே இந்த பக்கத்தை ட்ரை பண்ணாரு, கொடுக்கல. இல்லை. அப்போ இதனுடைய ஒழிவு முறைகள், குஸ்தியினுடைய முறைகளே இதுதான். சரியா? இப்போ பாருங்கள், ரொம்ப பேச வேண்டாம். பாருங்கள், பார்த்து நீங்கள் வந்து புரிஞ்சு எடுங்க. அந்த காலை என்னன்னா அவர் என்ன காலை வைக்கிறாரு, எங்கே பிடிக்கிறாரு, இதை கண்டுபிடிங்க. பின்னாடி கூட என்ன பண்ணுறாரு, இதை நீங்கள் கண்டுபிடிச்சாலே உங்களுக்கு ஒரு கோட்டாயிடும். ஓகேவா? பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. சரியா? நன்றி, வணக்கம்.